வணக்கம். நம்மளோட முந்தின வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் நடுவில் பெரிய கேப், சாரி. இனிமேட்டு இந்த மாதிரி பெரிய கேப்ஸ் இருக்காது. உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன்ஸை ஃப்ரீக்வெண்ட்டாக கொண்டு வந்து கொடுக்குறோம். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச மிருகம் சிங்கம். ஆனால் இந்த சிங்கத்தோட பழக்க வழக்கங்களில் நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்குது. அப்படி ஒரு சிங்கத்தோட லைஃப்பை எடுத்துக்கிட்டு அதில் நாம நமக்கு தெரியாத இல்லை நமக்கு புதுமையாக படுற விஷயங்களை இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். பொதுவாகவே சொல்லணும்னா ஆண் சிங்கம்னா
ஆண் சிங்கம் வேட்டைக்கு போக தெரியுமா உனக்கு? அப்படின்னா பொம்பளை தான் போய் வரி குதிரை எல்லாம் ஆச்சு எடுத்துட்டு வரோம். அந்த கறியா ஆண் சிங்கம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். விநியோகஸ்த உரிமைடா. சமமா பங்கிட்டு கறியெல்லாம் கொடுத்துட்டு அண்ணாத்த துண்டு தூங்கிடுவாரு. அப்பால பொம்பளை சிங்கத்துக்கு குட்டி கிட்டி போடணும்னு வச்சுக்க, ஹெல்பிங், அவ்வளவுதான் ஆம்பளை சிங்கத்தோட வேலை.
What bro, it's very wrong bro.
ஆனால் உண்மையில என்ன தெரியுமா, ஆண் சிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் சிங்கங்களோட அதுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக. ஆண் சிங்கங்கள் வந்து அதோட பிளட் லைன், அதோட குழந்தைகளை பாதுகாக்கணும், அது இருக்கிற டெரிட்டரியை பாதுகாக்கணும். ஆல்சோ அதுக்கு வந்து வெளியில இருந்தோ இல்லை உள்ளுக்குள்ள இருந்தோ எதுவும் சேலஞ்சஸ் வராம அந்த ஆண் சிங்கம் வந்து பாதுகாக்கணும். இவ்வளவையும் பண்ணிட்டு இருந்தாதான் ஒரு ஆண் சிங்கத்தால ஒரு ப்ரைட்ல ஒரு அதாவது ஒரு சிங்கத்தோட குழுவுல வந்துட்டு ராஜாவா இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு ராஜா, எக்ஸப்ஷனலா இருந்த ஒரு சிங்கத்தை பத்தி தான் வந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்கார்ஃபேஸ், அதுதான் நாம பார்க்க போற சிங்கம். இந்த சிங்கம் வந்து நைன்டீன் நைன்டிஸோட கடைசியில இருந்து டூ தௌசண்ட்ஸோட ஸ்டார்டிங்குள்ள பிறந்ததா நம்புறாங்க. So kind of nineties kid இது. இந்த சிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு வயசு இருக்கிறப்ப வேற ஒரு சிங்கத்தோட நடந்த ஒரு சண்டையில அதுக்கு கண்ணுக்கிட்ட வந்துட்டு ஒரு காயம் ஏற்படுது. அந்த தழும்பு வந்து நிரந்தரமா தங்கிருது. அதுதான் வந்து later became its iconic identification mark. அதை வச்சுதான் இதை வந்து ஸ்கார்ஃபேஸ் அப்படின்னு வந்துட்டு ஐடென்டிஃபை பண்றாங்க. ஸ்கார்ஃபேஸ் பத்தி சொல்றதுக்கு என்ன பெருமையா இருக்கு? ஸ்கார்ஃபேஸ் அதோட பிரைம் டைம், அது வந்துட்டு அதோட ப்ரைடை லீட் பண்ற டைம்ல மசாய் மரால கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட கழுதை புலிகள் ஹயனாஸை வேட்டையாடி இருக்குது. நூத்தி முப்பதுக்கும் மே மேற்பட்ட ஆண் சிங்கங்களை இது வந்து கொண்டிருக்குது. அதாவது இதுக்கு போட்டியா வருது, இந்த டெரிட்டரிஸ்குள்ள வருது. இது இது இல்லாம மற்ற புலிகளோ அப்புறம் ஜிராஃபோ அதெல்லாம் கணக்குல இல்லை. இது வந்துட்டு ஜிராஃப் வந்து பொதுவாகவே வந்துட்டு அதை வந்து மற்ற விலங்குகள் வந்து ஈஸியா வேட்டையாடாது. ஆனா ஒன் ஆன் ஒன்னா வந்துட்டு நம்ம ஸ்கார்ஃபேஸ் வேட்டையாடி இருக்கிறதா வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் மேல ஸ்கார்ஃபேஸ் அதோட பிரைம் டைம்ல ஹிப்போபோட்டமஸ் கூட வந்துட்டு நேரம், அதாவது நீர் யானைகளோட நேருக்கு நேரம் நின்று சண்டை போ சண்டை போட்ட ஒரு உயிரினம். ஏன்னா நீர் யானைகள் வந்து எவ்வளவு அக்ரெசிவா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த நீர் யானைகள் கிட்ட வந்து யாருமே போயிட்டு அப்படிலாம் சண்டை போடாதுங்க. எந்த உயிரினும் மேக்சிமம் அவாய்ட் பண்ணும் நீர் யானை, ரைனோசரஸ் இதையெல்லாம். ஸோ நம்ம ஸ்கார்ஃபேஸ் வந்து தைரியமா அதுகிட்டயே சண்டை போட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, குரோக்கடைல்ஸ் கிட்டையும் ஸ்கார்ஃபேஸ் சண்டை போட்டு விரட்டியே இருக்குது. ஸோ சுருக்கமாக சொல்ல போனா தன்னோட குடும்பத்தை தவிர வேற யாரையுமே வந்து ஸ்கார்ஃபேஸ் அட்டாக் பண்றதுக்கு யோசிச்சதே கிடையாது. ஓகே, ஒரு அக்ரஸிவ் அண்ட் இன்டென்சிவான ஒரு கிங்கோட சைடு இது. இன்னொன்று ஒரு ஃபேமிலி மேனோட சைடு. ஸ்கார்ஃபேஸ் வந்து அதோட மேட் டாமி கிட்ட வந்துட்டு ரொம்ப இன்டிமேட்டாகவும் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாகவும் இருந்ததா நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிபிசியோட big cats diary, big cats week இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ரிஸ், இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ்ல எல்லாம் ஸ்கார்ஃபேஸ் பத்தி வந்திருக்கு. இதை பத்தி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட குழந்தைகளை ஸ்கார்ஃபேஸ் வந்து பாத்துக்கிறது. ஸ்கார்ஃபேஸ் இதோட குழந்தைகளை வந்துட்டு ரொம்ப அஃபெக்ஷனேட்டா ரொம்ப கேர் பண்ணி இதோட ப்ரைடை பாத்துக்குச்சு. இது எல்லாம் முடிஞ்சு கடைசியா வந்து ஸ்கார்ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, உலகத்துல இருக்கிற one of the most iconically photographed lion Scarface தான். அது நிறைய போட்டோகிராஃபி காம்படிஷன்ஸ்ல வின் பண்ணியிருக்கு. பட் சேட்லி இந்த விஷயம் அதுக்கு தெரியவே தெரியாது. சரி, ஸ்கார்ஃபேஸோட லைஃப் இவ்வளோ நல்லா போச்சு, அதோட டெத் எப்படி போச்சு? ஸ்கார்ஃபேஸ் எவ்வளோ லெஜெண்டரியா வாழ்ந்துச்சோ மற்ற சிங்கங்கள் பொறாமப்படுறபடி அதோட மரணமும் அதே அளவுக்கு லெஜெண்டரியா இருந்துச்சு. ஸ்கார்ஃபேஸ் அதோட கடைசி காலத்துல முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கேப்டிவிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கம்ங்கிறது இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் வாழும். அதுவே காட்டுக்குள்ள ஃப்ரீயா இருக்கிறப்ப ஒரு சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினஞ்சு வருஷம் வாழ்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அதுக்கு வந்து அவ்வளோ அட்டாக்ஸ் இருக்கும், அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். மேக்சிமம் வந்து அதுக்கு நார்மலான மரணங்கிறதே வராது. ஒருவேளை இந்த பதினாலு பதினஞ்சு வயசுல சாகிற சிங்கங்களா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அந்த சிங்கங்கள் வந்து ஏதாவது அதோட டெரிட்டரிக்குள்ளேயே ஒரு இடத்துல போய் ஓரமா உட்காந்துருக்கும். அப்ப அது வேற விலங்குகள் வந்து அடிச்சு கொல்லும். ஏன்னா வந்து அப்பவும் அது ராஜா தான் சாகிற வரைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். இல்லை வந்து அதோட காட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. ஐ மீன் அதோட ப்ரைடை விட்டு விரட்டி விட்டுருவோம், போய் அந்த சிங்கம் தனியா இருந்துச்சோம். ஆனா இது மாதிரி எதுவுமே இல்லாம ஸ்கார்ஃபேஸ் அது சாகிறப்ப, அதுக்கு பதினாலு வயசு ஆகிறப்ப அது வந்துட்டு அதோட டெரிட்டரி ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸை விட்டு அது வெளியே போச்சு. அது பிறந்த டெரிட்டரிக்குள்ள டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்குள்ள போச்சு. அப்ப அது ரூல் பண்ணிட்டு இருந்தது சலாஸ் பிரதர்ஸ் அப்படிங்கிற மூணு சிங்கங்கள். அந்த மூணு சிங்கங்களும் வந்து பாத்தீங்கன்னா known for their worst and violent behaviour. ஆனா ஸ்கார்ஃபேஸை பார்த்து, ஸ்கார்ஃபேஸ் வந்து அதுகளை பார்த்து உருமுறப்பவும் அந்த சிங்கங்கள் எதுவுமே பண்ணல, மேபி அவுட் ஆஃப் ரெஸ்பெக்ட். அது மட்டும் இல்லாம ஸ்கார்ஃபேஸ் போச்சு, தனியா இருந்துச்சு, நிம்மதியா இருந்துச்சு. ஸ்கார்ஃபேஸ் சாகிற வரைக்கும் June eleventh twenty twenty one அன்னைக்கு ஸ்கார்ஃபேஸ் சாகிற வரைக்கும் எந்த ஒரு விலங்குகளும் சிங்கமோ புலியோ இல்லை ஹைனாஸோ எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாம ஸ்கார்ஃபேஸ் நிம்மதியா இருந்து இறந்துச்சு. ஸ்கார்ஃபேஸ் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டைம்ஸ் now, Guardian இந்த மாதிரியான பெரிய பத்திரிகைகள் வந்து ஸ்கார்ஃபேஸோட லைஃப் ஹிஸ்டரியை பத்தி வந்து நல்ல ஆர்டிகல்ஸ் போட்டிருந்தாங்க, மோன் பண்ணியிருந்தாங்க, ஸ்கார்ஃபேஸ்க்காக வருத்தப்பட்டிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லாம நிறைய என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்டும் ஸ்கார்ஃபேஸ் அதுக்கே தெரியாம எவ்வளவு நேச்சருக்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்கார்ஃபேஸ் பத்தி நிறைய டாக்குமெண்ட்ரிஸும் வீடியோஸும் ஆர்டிகல்ஸும் இருக்கு. இது எல்லாத்தையுமே கண்டிப்பா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோல பார்ப்போம்.